குற்றவாளி பாஸ்கரன் என்பவர் சுதந்திரமாக திரிகிறார். இன்றைக்கு விழுப்புரத்திலே நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியிலே ரத்த தான முகத்திலே விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் அருகிலே பக்கத்திலேயே அந்த ஒன்றிய செயலாளர் நேற்று நின்றிருக்கிறார். நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியிலே அதை இன்னைக்கு அனைத்து பத்திரிகையிலும் ஊடகங்களும் வந்திருக்கிறது. தினமலர் பத்திரிகையிலே செய்தியாக போட்டு அந்த ஒன்றிய செயலாளர் பெயரையும் போட்டிருக்கிறது. அந்த கற்பழிப்பு குற்றச்சாட்டு செய்யப்பட்ட திரு பாஸ்கரன் இருக்கிறார். இது எதை காட்டுகிறது? ஒரு கற்பழிப்பு குற்றவாளி காவல் காவல்துறையே அவர் மீது கற்பழிப்பு வழக்கு தாக்கல் செய்த பிறகும் அந்த குற்றவாளி விழுப்புரம் தலைநகரத்திலே சுதந்திரமாக திரிகிறார், அனைத்து நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வருகிறது? இந்த அரசு மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறது? என்ன சொல்ல வருகிறது? எங்கள் ஆட்சியிலே, திமுக ஆட்சியிலே திமுக காரன் கொள்ளையடித்தாலும் குற்றமில்லை, கொலை செய்தாலும் குற்றமில்லை, கஞ்சா விற்றாலும் குற்றமில்லை, போதை மருந்து விற்றாலும் குற்றமில்லை, கற்பழித்தாலும் குற்றமில்லை என்று சொல்ல வருகிறதா? அப்ப பெண்களுக்கு என்ன நிலைமை? பெண்களுடைய பாதுகாப்பு என்ன? இன்றைக்கு அந்த திமுக கொடுத்த அறிக்கையை தொடர்ந்து இன்றைக்கு மாவட்ட காவல்துறை ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. அந்த கட்டாயத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் மாவட்ட காவல்துறை. இன்றைக்கு சமூக ஊடகங்களை தவறாக செய்தி வருகிறது. நாங்கள் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோம். யார் தவறாக செய்தி விட்டா? செய்தி வெளியிட்டது யாரு? விசாரணை நடக்கும் போது கண்டன அறிக்கை விட்டது யாரு? சட்டமன்ற உறுப்பினர். காவல்துறை அவர் மீது தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றவாளியை காப்பாற்றுவதும் அவருக்கு உதவி செய்வதும் சட்டப்படி குற்றம். குற்றம் செய்வது எந்த அளவுக்கு குற்றமோ அதை விட மிகப்பெரிய குற்றம் குற்றவாளிக்கு அடைக்கலம் தருவது, அவருக்கு ஆதரவு தருவது, அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வது அதை விட மிகப்பெரிய குற்றம். குற்றத்தை மறைப்பதற்கு துணை போகிறார். ஸ்கிரீனிங் ஆஃப் the offence துணை போகிறார். அந்த புகார்தாரரை அச்சுறுத்தப்படுகிறார். யாருடைய தைரியத்திலே அவர் அச்சுறுத்தப்படுகிறார்? ஆனால் அந்த குற்றவாளியை கற்பழித்த ஒரு பெண்ணை, அபலை பெண்ணை கற்பழித்த அந்த குற்றவாளியை கற்பழிப்பு புகார் உட்பட்ட அந்த திமுக நிர்வாகியை கைது செய்ய சொல்லி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால் அமைதியான முறையிலே, ஜனநாயக முறையிலே ரோடுக்கு ஓரமாக நின்று மெழுகுவர்த்தி போராட்டம் என்றால் இன்றைக்கு திமுக அரசு காவல்துறையை ஏவி அனைத்து மாவட்டம் முழுவதும் அண்ணா திமுக விரட்டி அடித்து நிற்க விடாமல் அவர்களை தடுத்தும் கைது செய்தும் அராஜகம் இன்றைக்கு செய்திருக்கிறது. இதுதான் நியாயமா? அப்ப கற்பழித்தவன் சுதந்திரமாக திரிகிறான். கற்பழித்தவனை கைது செய்ய ஜனநாயக முறையிலே குரல் எழுப்பிய நாங்கள் இன்றைக்கு சிறையிலே இன்றைக்கு கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் திமுகவுடைய லட்சணம்.